ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினமானது பெறக்கூடிய தினமாக வருகிறது எல்லாம் அப்படின்னா ராஜாவை போன்றே ஆயிடுவாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை அந்த ராஜாவிற்கு இணையான வாழ்க்கையை வாழும்படியான யோகம் பதவிகள் பணம் பேர் புகழ் பாராட்டுக்கள் அன்பு காதல் மகிழ்ச்சி ஆரோக்கியம் அத்தனையும் செல்வாக்கு அத்தனையும் பெறக்கூடிய யோகம் இன்றைய நாள் உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத சில நினைவுகளை ஏற்படுத்தியே தீரும் ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய தினமானது உங்களை நினைச்சு நீங்களே பெருமைப்படக்கூடிய அளவிற்கு சில விஷயங்கள் நடக்கும் நம்ம நினைச்சு நம்மளே எப்ப பெருமைப்படுவோம் நம்மால யாராவது சந்தோஷப்பட்டாலும் நாம் செய்யக்கூடிய உதவியால பயனடைஞ்சாலும் ஆத்மார்த்தமா நம்மளை வாழ்த்தும் போதும் நினைச்சு நமக்கே பெருமையாக பல தருணங்கள்ல எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல உங்களை நினைச்சு நீங்களே பெருமைப்படுவீங்க அந்த மாதிரி ரிஷபராசி என்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க செய்த தர்ம காரியங்களால எப்போவுமே நீங்க அதிகமா உதவி செய்யறவங்க இல்லையா அதனால நீங்க செய்யக்கூடிய உதவியினால நீங்களே பெருமையடையக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்று வருகிறது இந்த தினம் ஆண்டவன் அருளை தர காத்து கொண்டிருக்கிறான் கேட்டால் கொடுக்கப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் மிதுனராசி என்பர்களுக்கு பிறவியிலிருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு நிலையிலும் அடுத்த ஸ்டேஜ் என்ன நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு தான் மனித வாழ்க்கை நகரம் அதற்கான விடையை தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் இதுக்கெல்லாம் அடிப்படை ஆதாரம் என்பது நம்பிக்கை வாழ்க்கை நல்லா ஆச்சா இல்லையா அப்படின்னா பணத்தை வச்சோ அவங்க இருக்கக்கூடிய பொசிஷனை வச்சோ நம்ம முடிவு பண்ணிட முடியாது எந்த அளவிற்கு ஒரு மனிதன் சந்தோஷமா இருக்கான் நிம்மதியாக இருக்கான் அதை தான் வாழ்க்கையை பற்றி நம்ம அளவிட முடியும் அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னைக்கு அற்புதமான வாழ்க்கையில அடுத்த நிலையில மனம் மகிழக்கூடிய நிம்மதி அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும் கடகராசி என்பர்களுக்கு சோதனைகள் பல வந்தாலும் கூட இன்னைக்கு அதையெல்லாம் முறியடித்து நாளுடைய பிற்பகுதியில நீங்கள் சாதனை படைக்க போகிறீர்கள் எத்தனை எதிர்ப்புகளை தாண்டியாச்சு இதுவரைக்கும் வரைக்கும் நமக்கு வழிகாட்டின ஆண்டவன் இனிமேலாம் விட்டுட போகிறான் எவ்வளவோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியாச்சு எத்தனை சந்தர்ப்பங்கள்ல அழுதாச்சு மனசு நொந்து போயாச்சு அதெல்லாம் தாண்டி தான் இங்கே நிற்கிறோம் நம்ம நமக்கு வழி கிடைக்காமல் போயிடும் ஆக உங்களுடைய நம்பிக்கை வீண் போக்காது சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினமானது சற்று கஷ்டங்களையும் சில நஷ்டங்களையும் தரக்கூடிய தினமாகத்தான் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கர்ஜிக்கக்கூடிய ராசி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கூட உங்களை வெல்ல யாரால் முடியும் உங்களுக்கு நிகர் நீங்க தானே ராஜாவாச்சே எத்தனை பேர் உங்களை சோதிச்சாலும் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் உங்களை வேதனைப்படுத்தினாலும் உங்களால நினைச்சதை சாதிக்காம இருக்க முடியுமா அதனால தைரியமாக இருங்க தன்னம்பிக்கை உங்க கூட பிறந்தது அது பிறவியா அந்த கர்ணனுக்கு கவச குண்டலம் மாதிரி உங்க கூட இருக்கக்கூடியது அந்த ஒரு ஆயுதத்தை வைத்து இந்த உலகை நீங்கள் வெல்லுவது நிச்சயம் கன்னிராசினியர்கள் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் கண்ணிராசிக்கு ஒரு அல அடிச்சு ஓஞ்சாப்புல பல துன்பங்கள் கஷ்டங்கள் பல சந்தர்ப்பங்கள்ல எதிர்ப்புகள் இதையெல்லாம் தாண்டி நம்ம ஃபீல் அந்த மாதிரி மனசு ரிலாக்ஸ்பா நிம்மதியாக நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாள் பல கன்னிராசி என்பவர்களுக்கு நெளிவு சுழிவுகள் வாழ்க்கையில் யதார்த்தமாக இயற்கையாக வந்தாலும் கூட திருமணம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்று அமையும் பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்றாக சேது வீதிகள் நம்பிக்கையே வாழ்க்கை துலாம் ராசி அன்பர்களுக்கு மனம் அமைதிப்படும் சாந்தம் அடையும் அதாவது மன அழுத்தம் இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட பேசுனீங்கன்னா தெரியும் அவங்க படக்கூடிய எல்லாம் இருக்கு சார் ஆனால் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை சார் ஏதோ வேக்யூம் மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்லாத மனிதர்கள் உண்டா அப்படி வைராகியம் மிக்க மகர ராசி அன்பர்கள் இன்றைக்கு உங்கள் மனம் சாந்தப்படும் அதாவது திருப்தி அடையும் எத்தனை போராட்டங்களுக்கு பிறகு வரக்கூடிய வெற்றியானது ஸ்பெஷல் இல்லையா அப்படி இன்றைக்கு வரக்கூடிய வெற்றி ரொம்பவே ஸ்பெஷலாக உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஆச்சரியம் பாருங்க எப்பவுமே மனசுல சஞ்சலமும் குழப்பமும் உங்களை சூழும் ஆனா இன்னைக்கு உங்களுடைய புத்தி கூர்மையினால நீங்க பல சவால்களை ஜெயிச்சு பெயரையும் புகழையும் சம்பாதிக்க போறீங்க எதிர்காலத்துல இன்றைய நாள் மறக்க முடியாத நினைவுகளை உங்களுக்கு தரும் நீங்கள் செய்த சாதனைகளையும் நீங்கள் செய்த நல்ல விஷயங்களையும் மற்றவங்க மறக்க முடியாத அளவிற்கு ஒரு சம்பவம் இன்னைக்கு நடக்கும் ஆக இன்னைக்கு உங்களுடைய டே தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் என்பது பல அனுபவங்களை தரக்கூடிய நாள் வித்தியாசமான அனுபவங்கள் அனுபவங்கள்னா பிறக்கிறோம் படிக்கிறோம் வேலைக்கு போகிறோம் கல்யாணம் பண்ணுறோம் குழந்தை வைக்கிறோம் செத்து போகிறோம் அப்படி இல்லை அனுபவங்களில் பல வகைப்படும் குறிப்பிட்ட சில நபர்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸஸ் இருக்கும் வாழ்க்கையில் அவர்கள் தான் வரலாறு படைக்கிறவர்கள் அதை கடவுள் சூஸ் பண்ணுறாரு யார் யாருக்கு எதை எதை கொடுக்கணும் எப்போ எப்போ கொடுக்கணும் இன்னைக்கு கடவுள் உங்களை சூஸ் பண்ணியிருக்காரு உங்களுக்கு சிறந்த அனுபவங்களை தர கொண்டிருங்கள் அதிசயம் நடக்கும் மகர ராசி என்பர்களுக்கு இன்னைக்கு இறைவன் பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் இறைவன் பற்றிய சிந்தனை வருது அப்படின்னாலே நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற அறிகுறி யாதொன்றும் அறியேன் பராபரமேனு தாயுமானவர் சொன்ன மாதிரி இந்த உலகம் எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய அந்த சக்தியானது உங்களுக்கு நல்லது செய்வதற்காக இன்று கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் உங்களை வந்து கனெக்ட் பண்ணுவார் நீங்கள் உங்களுடைய ஃபோனில் வைஃபை ஆன் பண்ணி வச்சாதான் தான் கனெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்க நாம நம்மளுடைய மனம் என்ற கோவிலை திறந்தால் தான் கடவுள் அங்கே வந்து உட்கார முடியும் மனம் என்ற கோவில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும் இதுதான் வாக்கு இந்த வாக்கிற்கிணங்க இன்று உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் நடக்கும் கும்பராசினியர்களுக்கு இமாலய வெற்றிகளை தரக்கூடிய நாள் பல சந்தர்ப்பங்களில் தோல்விகளையும் சவால்களையும் சந்தித்து ஓய்ந்து போயிருக்கக்கூடிய அத்துணை கும்பராசினியர்களுக்கும் இன்றைய நாள் மிகப்பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த வெற்றிகள் முக்கியமானதாக நிரந்தரமானதாக இருக்கும் நிரந்தர வெற்றி இருக்குன்னா என்ன அர்த்தம் எதிர்காலம் பிரகாசமா இருக்குன்னு அர்த்தம் நம்பிக்கையோட நடைபோடு மீனராசி என்பர்களுக்கு இன்றைக்கு முழு நாளுமே நல்ல விஷயங்கள் மனசுல காதுல சிந்தனையில் வியாபித்திருக்கும் உங்களை சுற்றி எல்லாமே நல்லதாக இருக்குன்னா என்ன அர்த்தம் நீங்கள் ஒரு நல்ல ஜோனில் இருக்கீங்க பாசிட்டிவான வைபில் இருக்கீங்க எதிர்காலமும் அப்படி தான் அதில் அறிகுறியாகத்தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லணும் அப்போ வரக்கூடிய எதிர்காலத்தில் ஜென்மசனியாக வந்தாலும் கூட பல கஷ்டங்கள் அனுபவங்களை சனி பகவான் தருவதற்காக காத்திருந்தாலும் கூட கஷ்டங்கள் யாருக்கு சுகமும் துக்கமும் அதோடைய தன்மையில் இல்லை நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க சொல்வது ஈஸிசாக இருக்குது நாங்கள் படும்போது கஷ்டமாக இருக்குது சார்னு நீங்கள் சொல்லலாம் ஆனால் எப்படி இருந்தாலும் ஆண்டவனுடைய திருவடியில் சரணாகதி அடைபவர்களுக்கு எந்த ஒரு விஷயமும் துன்பமாகவோ கஷ்டமாகவோ வரவே முடியாது ஆக ஈஸ்வர ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் நல்லது நடக்கும்